Hi friends, welcome to utm. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பழமொழிகள் பொருளறிதல் இந்த இதுதான் பார்க்க போறோம். ஸோ புதுசா மாத்தின சிலபஸ்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு UNIT 5 அலகு 5ல பாத்தீங்க அப்படின்னா பழமொழிகள் பொருளறிதல் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். இந்த டாபிக் பத்தினா முழு வீடியோ தான் இந்த இதுல பார்க்க போறோம். ஸோ ஸ்கூல் புக்ல எந்தெந்த இடத்துல இருக்கு, எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, அது போக PYQல எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். 7th புக்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேர்ம் 1 இயல் 1ல சொலவடைகள் அப்படின்னு ஒரு உரைநடை பகுதி இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தமா வந்து 25 பழமொழிகள் இருக்கும். ஓகேவா? சோ சொலவடைகள் அப்படிங்கிறதுல 25 பழமொழிகள் இருக்கும். நிறைய பாத்தீங்கன்னா இதுல இருந்து தான் உங்களுக்கு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த 25 பழமொழிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது போக பாத்தீங்கன்னா 12th புக்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சோ அதை பார்க்கலாம். சோ இந்த பழமொழிகள் இந்த 25 சொன்ன இல்லையா, இதுல இருந்து எந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் இந்த வீடியோல என்னென்ன இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கு, பழமொழிகள் எப்படி கேள்வி கேட்கறாங்க, ஓகேவா, அது எல்லாமே தெளிவா உங்களுக்கு புரியும். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே வந்து டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த ஒரு வீடியோஸுமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ இந்த நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஒவ்வொரு கிளாஸஸுமே இருக்கும். ஸோ நீங்க எல்லாத்தையுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல படிச்சுக்கலாம். படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது என்ன அப்படின்னா ஒரு ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? என்ன அப்படின்னா அந்த பையன் இருக்கான் இல்லையா, ஸோ இந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல் பண்ணி வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விடுவாங்க. பட் அந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு என்ன பண்ணுவான்னா இடையிலேயே ஓடி வந்துட்டு அங்க வர வழியில இருக்கக்கூடிய எறும்பு, தேனி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதி சுமக்கக்கூடிய மாடு, ஆமை, முயல், அதுக்கப்புறம் குட்டிச்சுவர், இது கூட எல்லாம் வந்து விளையாடவா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா எனக்கு இந்த வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு, உனக்கு தான் வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமே என்ன ஆயிரும் அப்படின்னா அவனை வந்து தட்டி கழிச்சுட்டே வந்துடும். ஸோ கடைசியா ஸ்கூலுக்கு போறதோட அந்த மதிப்பு என்ன அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுக்குவான். ஓகேவா? ஸோ அதுதான் இதோட ஸ்டோரி. ஸ்டோரியா படிச்சோம் அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு அந்த சொலவடைகள் என்ன அப்படிங்கிறது ஈஸியா புரியும். நான் சொல்றேன், கவனிங்க. ஸோ ஒவ்வொன்றும் சொலவடைகள் மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ அந்த பையன் பார்த்துக்கோங்க, இந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிப்பான். அம்மா அப்பா சொல்லுவாங்க, கேட்க மாட்டான். ஸோ அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா அப்படின்னு ஒரு இது வந்து சொலவடை. ஓகேங்களா? இது ஒரு பழமொழி. ஸோ புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியும். அதாவது பிடிவாதத்துக்கு மருந்து போட முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ பிடிவாதம் அப்படிங்கிறதுக்கான அந்த பொருள் தான் இந்த பழமொழிக்கு வரும். அந்த அவனை வந்து யாராலையும் மாத்த முடியல, அவன் ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வரும். அடுத்து அப்பா அவங்கிட்ட சொல்லுவாரு, அணை உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாலும் வராது. சோ அணை உடைஞ்சு வெள்ளம்னா என்ன, தண்ணி வெளியே போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ணாலுமே தண்ணி அந்த அளவுக்கு வராது அப்படிங்கிறது. அப்ப இதுல இருந்து என்ன பொருள் இருக்கு அப்படின்னா இழந்த காலம் திரும்பாது அப்படிங்கிறது. ஓகேவா? சோ அந்த மாதிரி சொல்லி அந்த பையனை வந்து ஸ்கூலுக்கு போய் படிக்க சொல்லுவாங்க. அந்த பையன் போக மாட்டான். அடுத்து விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகை அப்படிங்கிற மாதிரி அந்த பையன்கிட்ட எவ்வளவு போராடி பண்ணாலுமே என்ன ஆயிரும், அந்த பையன் வந்து படிக்க போக மாட்டான். சோ நீண்ட கால பகை அப்படிங்கிறத சொல்லுது. விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகை. என்ன ஆகும், விளைச்சல் நடக்கிற இடத்துல ஆட்டை விட்டோம் அப்படின்னா அது எல்லாமே அது என்ன சாப்பிட்டுட்டு வேஸ்ட் பண்ணிரும். அது போக வந்து வாய் வச்சிருச்சு அப்படின்னா அது வந்து வளராது. ஓகேவா? சோ அப்ப என்ன ஆயிரும், அது வந்து வீணா போயிரும். அப்ப நீண்ட கால பகைய சொல்லுது. அடுத்து எறும்பு ஊற கல்லும் தேயுங்கிற மாதிரி. அப்ப எறும்பு ஊற கல்லும் தேயும். அப்ப என்ன, அது எறும்பு குட்டி தான், அது கல்லு வந்து ரொம்ப கனமா இருக்கும். சோ அது ஊற ஊற என்ன ஆகும், கல்லு கூட தேஞ்சிரும் அப்படின்னு சொல்றது. அப்ப முயற்சி செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள் வெல்வோம் அப்படிங்கறதான் இந்த இடத்துல சொல்றாங்க. அப்ப எறும்பு ஊற கல்லும் தேய்ங்கிற மாதிரி அவனை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திரலாம், படிக்க அனுப்பிடலாம் அப்படின்னு அவங்க அப்பா நினைப்பாரு. அடுத்து பாருங்க, உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள விலை போகும் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. சோ அப்படின்னா என்ன அர்த்தம், திறமை இருக்கிற இடம் தான் மதிக்கப்படும் அப்படிங்கிறது தான். ஓகேவா? சோ உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ளே விலை போகும். அடுத்து அடைமழை விட்டாலும் செடிமழை விடாது. அப்பா அட்வைஸ் பண்ணிட்டு போயிட்டாரு, அடுத்து அம்மா அட்வைஸ் பண்றாங்க. சோ என்ன ஆயிடுது, இது அடமழவே விட்டா கூட அதுல இருந்து தண்ணி வந்து செடியிலயோ மரத்துலயோ இருந்ததுன்னா அதுக்கப்புறமா அது உதிர்ந்துட்டு இருக்கும் இல்லையா தண்ணி, அந்த மாதிரி. ஓகேங்களா? சோ ஒண்ணு முடிஞ்சிருச்சு, இன்னொன்னு ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. அப்ப முடிந்த பின்னும் தொடரும் துன்பம் அப்படிங்கிற அந்த பொருளை குறிக்குது. அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியோ ஸ்கூலுக்கு போயிட்டான். போனதுக்கு அப்புறம் அவனுக்கு பிடிக்கல. ஓகேவா? சோ என்ன பண்ணிட்டான், நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம்ங்கிற மாதிரி. சோ கழுதை வந்து எப்ப நினைக்குதோ அப்போ ஓடிடலாம். ஓகேவா? சோ திடீர் முடிவு தான், எப்ப அதை யோசிக்குதோ அப்போ ஓடிடலாங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டான், அவன் ஸ்கூல்ல இருந்து ஓடி வந்துட்டான். ஓகேவா? சோ வர்ற வழியில எறும்பை பாக்குறான், எறும்பு கிட்ட விளையாடுறதுக்கு கூப்பிடுறான். அது என்ன சொல்லுது, உனக்குதான் வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குடல் கூழுக்கு அழுவுதாம் கொண்டை பூவுக்கு அழுவுதாம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து PYQல கேட்ட கேள்வி. எப்படி கேட்டிருப்பாங்கன்னா பாதி பழமொழியை கொடுத்துட்டு மீதி பழமொழியை கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? சோ குடல் கூழுக்கு அழுவுதாம் கொண்டை பூவுக்கு அழுவுதாம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சாப்பிடறதுக்கே வந்து சாப்பாடு இல்ல, இதுக்கு கொண்டைக்கு பூ கேக்குதா அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? சோ அந்த மாதிரி அது சொல்லிரும். சோ இது என்ன அப்படின்னா பிறர் துன்பம் அறியாமை, அதான் அந்த பொருள்ல தான் இது வருது. அடுத்து சோ நான் வந்து என்னோட குழந்தைங்களுக்கு அரிசி நொய்யெல்லாம் சேகரிக்கணும், அதனால வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா அப்படின்னு கேட்கும். ஓகேவா? சோ அதாவது இப்ப நம்ம தூங்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா கனவுல வந்து வெரைட்டி வெரைட்டியா சாப்பிடுற மாதிரி தோணும் இல்லையா? சோ அது எல்லாமே நம்ம வயித்தை நிறைச்சிருமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அது சொப்பனத்தில் கண்ட அரிசி அதோட முடிஞ்சுது. ஓகேவா? சோ சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா அப்படிங்கிறது என்ன பொருள்ல கொடுக்குது? கற்பனை மட்டும் உதவாது அப்படிங்கிற அந்த பொருள்ல கொடுக்குது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சோ அது போயிடுச்சா. அடுத்து வந்து தேனி கிட்ட போய் கேட்கும். தேனி வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா? சோ நாக்கு பூச்சின்னு சொல்லுவாங்களே அது. ஓகேவா? சோ நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கு பூச்சி படம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்கும். ஓகேவா? சோ இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, உங்களுக்கு தகுதி அறிந்து செயல்படு அப்படிங்கிறது தான் பொருளா வரும். சோ உனக்கு தான் வேலை இல்ல, 1000 களம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். ஓகேவா? சோ அவ்வளோ நெல் இருந்தாலுமே ஒரே ஒரு அந்து பூச்சி போதும், அது எல்லாத்தையும் காலி பண்றதுக்கு அப்படின்னு தான். சோ சிறு தீமை எல்லாவற்றையும் கெடுக்கும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். சோ இந்த மாதிரி உன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தா போதும், நாங்கெல்லாம் வேலை செஞ்ச மாதிரிதான் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? அதனால அந்த தேனியும் விளையாட வராது, அதுவும் போயிரும். சோ அதுக்கப்புறம் என்ன பண்ணும், இங்க பாத்தீங்கன்னா தேனி மறுபடியும் சொல்லும் பாருங்க, ஆள் கூடுனா பாம்பு சாகும். அதாவது அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவான்னா, அதான் நிறைய தேனி இருக்குல்ல, அது எல்லாமே தேனி இருக்குல்ல, ஒரு தேனி நீ வேலை செய்யலைன்னா என்ன ஆயிட போகுது அப்படின்னு சொல்லி அவன் கேட்பான். அதுக்கு அந்த தேனி சொல்லும், ஆள் கூடுனா பாம்பு சாகுமா, கைய ஊனித்தான் கரணம் போட முடியும். அதாவது இப்ப பாம்பு வந்துருச்சு, எல்லாரும் சுத்தி பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா பாம்பு செத்துருமா? கிடையாது. ஏன்னா ஒண்ணு கம்பெடுத்து அடிக்கணும், இல்ல ஏதாவது பண்ணணும் இல்லையா? சோ வேலை ஏதாவது பண்ணாதான் அந்த பாம்பு வந்து சாகும். அந்த மாதிரிதான் கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். சோ ஒரு எறும்பு, ஒரு தேனி தானே, ஒரு எறும்பு தானே, வேலை செய்யாம இருக்கலாம் அப்படின்னு நினைக்க கூடாது அப்படிங்கிறது தான். ஓகேவா? சோ அந்த மாதிரி சொல்றதுதான். இதுல என்ன சொல்லுது அப்படின்னா, உழைத்தால் தான் பலன் கிடைக்கும், செயலே சிறப்பு அப்படிங்கிற அந்த பொருள்ல வரும். சோ அந்த மாதிரி சொல்லிட்டு தேனியும் போயிரும். சோ தேனி போனதுக்கு அப்புறம் அவன் நடந்து வருவான். பார்த்தோன்னா பொதி சுமக்கக்கூடிய ஒரு மாடு இருக்கும். அது மாடு கிட்ட போய் அவன் கேட்பான். அந்த மாடு என்ன சொல்லுன்னா, ஆக்சுவலா என்ன கேட்பான்னா, சும்மா தானே இருக்க, என் கூட விளையாட வரியா அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு அந்த மாடு, காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லும். சோ தலைவலியும் திருகுவலியும் தனக்கு வந்தாதான் தெரியும்னு சொல்லுவான் இல்லையா, அந்த மாதிரி. ஓகேவா? எதுவா இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறது, தன் துன்பம் தனக்குத்தான் தெரியும் அப்படிங்கிற அந்த பொருள்ல வரும். சோ அதுக்கப்புறம் உனக்கு தான் வேலை இல்லை, ஆனா நான் பார்த்தேன்னா எனக்கு உப்பு மூட்டை புளி மூட்டை இதெல்லாம் என்னோட முதலாளி சொன்னாங்க அப்படின்னா அதெல்லாம் நான் சுமக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும். அதுக்கு என்ன சொல்லுனா, இருப்பவனுக்கு புளி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். இதுவும் PYQல கேட்ட கேள்விதான். ஓகேவா? சோ இருப்பவனுக்கு புளி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம் அப்படிங்கிறது. சோ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏழை பணக்காரர்களுக்கு உண்டான அந்த இதுல இது வரும். ஓகேவா? அடுத்து பாருங்க. சோ இது என்னதுன்னா அவரவர்களுக்கு அவரவர் கவலை அப்படிங்கிற மாதிரி வரும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா, 4 வீட்டுல கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம். ஓகேவா?
சோ அதாவது நாலு வீட்டுல கல்யாணம்னா என்ன பண்ணுவோம், நாய் அதுக்கு உணவு வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துக்கு அந்த இடத்துக்குன்னு அப்படியே தாவி தாவி போய்கிட்டே இருக்கும் இல்லையா? சோ அதை தான் சொல்லுது. அப்ப அவரவர்களுக்கு அவரவர் கவலை அப்படிங்கிற அந்த பொருளையும் இது வரும். ஓகேவா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி போயிடுமா. சோ ஆக்சுவலா வந்து இதோட வந்து அந்த மாடு சொல்லிட்டு போயிரும். அதுக்கப்புறம் ஆமை கிட்ட போய் கேட்பான். ஆமை வந்து சும்மா இல்லாம அந்தாண்ட அந்தாண்ட நடந்துட்டு இருக்கும். அப்பதான் வந்து கேட்பா. ஓகேவா? சோ அதுதான் வந்து நாலு வீட்டுல கல்யாணமா நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாங்கிற மாதிரி எங்க அந்தாண்ட இந்தாண்ட போய்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த முயல் அந்த ஆமை வந்து சொல்லும், நான் வந்து முயல் கூட வந்து இந்த டைமும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ பொழுது போக்குவதிலும் தவ பொழுது நல்லதும்பாங்க அப்படின்னு சொல்லும். ஓகேவா? சோ அதாவது அவ பொழுது அப்படின்னா வீணாக பொழுத போக்குறது. ஓகேவா? சோ வீணா பொழுத போக்குறதை விட தவம் பொழுதும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. சோ தவம் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றது. சோ நேரத்தை வீணாக்க கூடாது, காலத்தோட அருமையை இது சொல்லுது. அடுத்து பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லுவான். அந்த பையன் என்ன சொல்லுவான்னா, பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகாது, நீ முயலெல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்படின்னா என்ன அப்படின்னா பயனற்ற செயல். ஏன்னா வந்து பதறு எப்படி பண்ணாலுமே பதறு அப்படிங்கிறது என்ன, அந்த அரிசிக்கு மேல இருக்க உமி மாதிரி. ஓகேவா? சோ அந்த இது எப்பயுமே அரிசி ஆகாது அப்படிங்கிறது தான் சொல்றது. அடுத்து அதிர அடிச்சா உதிர விளையும் அப்படின்னு அந்த ஆமை சொல்லும். அதாவது முயற்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா எந்த வெற்றியும் நம்மளால அடைய முடியும் அப்படிங்கிறது தான். சோ பெருமுயற்சி பலன் தரும் அப்படிங்கிறது தான். அடுத்து அதை விட்டுட்டு அடுத்து முயல் கிட்ட போவான். சோ முயல் கிட்ட பாத்தீங்கன்னா குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி, இதுவும் PYQல கேட்ட கேள்வி. ஓகேவா? சோ குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி அப்படின்னா என்னன்னா எதை பத்தியும் கவலைப்படாம இருக்குது. ஓகேங்களா? சோ ஒரு கல் இருக்கு, அதுல குளிர் அடிச்சா என்ன வெயில் அடிச்சா என்ன, ஒரே மாதிரிதான் அது இருக்கும், அந்த மாதிரிதான். சோ எதை பத்தியும் கவலைப்படாம இருக்கிறது. சோ அது கிட்ட போய் கேட்பான். அதுக்கு அது சொல்லும், அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். அகழினா சாக்கடை, இல்லைன்னா வந்து குட்டை, இந்த மாதிரி எது வேணா சொல்லலாம். ஓகேங்களா? சோ அதுல கிடக்குற அதுல விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி சிறு நன்மையில் மன நிறைவு அடைதலை இது சொல்லுது. ஓகேவா? சோ இந்த மாதிரி போன டைம் பார்த்தேன்னா அதுகிட்ட தோத்துட்டேன், இந்த டைம் நான் தோக்க மாட்டேன், சோ கண்டிப்பா நான் தான் வந்து ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அது சொல்லும். அதுவும் விளையாட வராது. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசம் பிறையை கண்ட மாதிரி. சோ கார்த்திகை மாசம் பிறையை கண்டது ஒரு அரிதான செயல். சோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆளும் கிடைக்காம அவன் வந்து சொல்லிட்டு இருப்பானா, முயல் வந்து இதோ அந்த மாதிரி ஒரு குட்டிச்சுவர் இருக்கு அதுகிட்ட போய் விளையாடு அப்படின்னு சொல்லி அந்த முயலும் சொல்லிட்டு போயிடும். சோ அப்ப எதுவுமே விளையாட வரல. அவன் வந்து குட்டிச்சுவர்கிட்டயாவது விளையாடலான்னு போயிட்டு அங்க போயிட்டு குதிச்சு குதிச்சு விளையாடுவான். ஸோ அந்த சுவர் வந்து வீக்கா இருக்கும், மழையில எல்லாம் நனைஞ்சிருக்கும், என்ன ஆயிரும்னா உடஞ்சு விழுந்துரும். ஓகேவா? ஸோ உடஞ்சு விழுந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்க பூச்சி இதெல்லாமே வந்து அவனை திட்டும். ஓகேவா? ஸோ அதுதான் வரும்.
அப்ப வந்து அந்த பூச்சியெல்லாம் என்ன சொல்லுன்னா, அதை விட்டாலும் கதி இல்ல, அப்பால போனாலும் விதி இல்ல அப்படின்னு சொல்லுது. வேறு வழி இல்லாமையே சொல்லுது. சோ அதனாலதான் இந்த இடத்துல இருந்தோம், இப்ப இதை நீயும் இதையும் வந்து பாழாக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லும். தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆளு இல்லாம, சோ உதவி செய்ய யாரும் இல்லாம இருக்கிறத சொல்றது. அடுத்து அல்லுறவன் பக்கத்துல, அது வந்து இந்த மாதிரி சொல்லி புலம்பிட்டு அவனை என்ன பண்ணும்னா கடிக்கும். ஓகேவா? சோ அதுக்கு வந்து அவன் சொல்லுவான், அல்லுறவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்துல இருக்க கூடாது அப்படின்னு அவன் எந்திரிச்சு ஓடிடுவான். ஓகேவா? சோ சிறு சிறு துன்பம் செய்யறவனை தான் கிள்ளுறவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அல்லுறவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்துல இருக்க கூடாது. அடுத்து அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். ஓகேவா? சோ அப்ப என்ன வரும் இந்த இடத்துல? மனம் போனபடி போனதா. சோ இந்த மாதிரி அவன் எந்த இடம்னே தெரியாது, அவன் பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிருவான். சோ அதுக்கப்புறம் வந்து படிக்கிறதோட, ஏன்னா எல்லாருமே அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்க, இவன் மட்டும் சும்மா இருக்கான் இல்லையா? சோ சும்மா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு வடிவேல் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரிதான். ஓகேவா? சோ எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, அதனால அவனும் இனிமே நான் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க போயிருவான். சோ இங்க இருக்கக்கூடிய இந்த 25 இருக்கு இல்லையா? சோ 25 அந்த சொலவடைகள், சோ பழமொழிகள் தான் ரொம்ப முக்கியமானது. மறுபடியும் அதை மட்டும் படிக்கிற, சோ மைண்ட்ல வச்சுக்கோங்க. சோ கேள்விகள் இதுல இருந்து கண்டிப்பா வரும். ஓகேவா? ஓகே. புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? அணை உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாலும் வராது. விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகை. எறும்பு ஊற கல்லும் தேயும். உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள விலை போகும். அடைமழை விட்டாலும் செடிமழை விடாது. நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம். குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம். சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா? நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா? 1000 கலம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். ஆள் கூடுனா பாம்பு சாகுமா? கைய ஊனித்தான் கரணம் போன முடியும். காவடி பாரம் சுமக்கிறவனுக்குத்தான் தெரியும். இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். 4 வீட்டுல கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம். அவப்பொழுது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லதும்பாங்க. பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? அதிர அடிச்சா உதிர விளையும். குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா? அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். கார்த்திகை மாசம் பிறையை கண்ட மாதிரி. அதை விட்டாலும் கதி இல்ல, அப்பால போனாலும் விதி இல்ல. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாம. அள்ளுறவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்துல இருக்க கூடாது. அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். ஓகேவா? சோ இது எல்லாமே மொத்தம் 25 இருக்கு. சோ ஃபுல்லா தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. சும்மா நீங்க பார்த்தாலே அது ஞாபகம் வந்துரும். ஓகேவா? 2-3 டைம் வந்து ரிப்பீட்டடா படிங்க, மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. 2-3 டைம் ரிப்பீட்டடா படிச்சீங்கன்னா அது மனசுல அதுவே பதிஞ்சிரும். ஓகேவா? சோ இப்ப பாருங்க, ஸோ ஸ்கூல் புக்ல 8th புக்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. ஓகேவா? சோ இது எதை சொல்லுது? தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படிங்கிற பழமொழி எந்த பொருளை சொல்லுது அப்படின்னா உறவு முறைய சொல்லுது. ஆடிப்பட்டம் தேடி விதை, இது பாத்தீங்க அப்படின்னா உழவு பொருள்ல வருது. சோ உழவுல வரக்கூடிய அந்த பழமொழி என்னன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேவா? சோ ஆடிப்பட்டம் தேடி விதை. அடுத்து மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே, இது பாத்தீங்க அப்படின்னா அறிவுரை. தை பிறந்தால் வழி பிளக்கும் நம்பிக்கை. பசியாமல் இருக்க வரம் தருவேன் கொஞ்சம் பழையது இருந்தால் போடு, இது நகைச்சுவை. சோ ஏன் இது நகைச்சுவை அப்படின்னா பிச்சை தான் கேக்குறாங்க, பசிக்குது, அவங்க சாப்பிடறதுக்காக கேக்குறாங்க, பழசு இருந்தாவாவது போடு அப்படிங்கிறாங்க. ஆனா அவர் என்ன பண்றாராம், உனக்கு பசிக்காம இருக்கிறதுக்கு நான் வரம் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேவா? சோ இது வந்து ஒரு நகைச்சுவை, பசியாமல் இருக்க வரம் தருவேன் கொஞ்சம் பழையது இருந்தால் போடு அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு 8th புக்ல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12th புக்ல இருக்கும் பழமொழிகள். ஸோ பழமொழிகள் எல்லாமே படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா பழமொழிகள் பாதி கொடுத்து மீதியோ இல்லை இடையில ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை விட்டோ கேள்வி கேட்பாங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அளவுக்கு விஞ்சினால் அமுதமும் நஞ்சு, ஆனைக்கும் அடி சறுக்கும் அன்றோ, ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம், இஞ்சி லாபம் மஞ்சளில், இளங்கன்று பயமறியாது, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா, ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம், எருது நோய் காக்கைக்கு தெரியாது, எய்தவன் இருக்க அம்பை நோவானேன், ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவுமாம், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஒரு நிமிஷம். கெடுவான் கேடு நினைப்பான், சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும், சுவரை வைத்தே சித்திரம் எழுத வேண்டும், தான் பிடித்த முயலுக்கு மூன்றே கால், திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை, தொட்டிற்பழக்கம் சுடுகாடு மட்டும், நத்தை வயிற்றிலும் முத்து பிறக்கும், நிழலின் அருமை வெயிலில் தெரியும், பழக பழக பாலும் புளிக்கும், புலிக்கு பிறந்தது பூனையாகுமா, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, பெண்ணென்றால் பேயும் இறங்கும், பொறுத்தார் பூமியாழ்வார், பொங்கினார் காடாழ்வார், மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. ஓகேவா? சோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து 12th புக்ல இருக்கக்கூடிய அந்த இது. அடுத்து PYQ பார்க்கலாம் பாருங்க. பழமொழியை நிறைவு செய்க. குடல் கூழுக்கு அழுவுதாம். சோ இங்க நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த 25 பழமொழியில இது ஒண்ணு. கொண்டை பூவுக்கு அழுவுதாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல போட்டு என்ன பண்ணணும், அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேவா? சோ இது உங்களுக்கு ஓமையில வரும். ஓகேவா? அடுத்து பாருங்க, அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான இதுல வரும். ஓகேவா? நம்ம இப்ப பழமொழியை மட்டும் பார்த்தரலாம். சோ உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. சோ உழவு பற்றிய பழமொழி நம்ம பார்த்த இடத்துல ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு பார்த்தோம். ஆனா இங்க இடத்துல பாத்தீங்க அப்படின்னா என்ன ஆன்சர் கொடுத்திருக்காங்க அப்படின்னா அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சோ அந்த இடத்துல அகல உழுவதை மேல், அதாவது இப்போ வந்து நிலம் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி அகலமா உழறதை விட ஆழ உழுதோம் அப்படின்னா அதுதான் வந்து விளைச்சலை அதிகரிக்கும். அப்ப உழவு பற்றியது இதுதான். அடுத்து வேலியே பயிரை மேய்வது போல அப்படின்னா உங்களுக்கு என்னது, அது வந்து ஒரு துரோகத்தை சொல்லுது. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிறது பருவம் பார்த்து விதை விதைக்கிறத சொல்லுது. வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர, இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு யார் சொன்னது, ஔவையார் சொன்ன பாடல். ஓகேவா? சோ இது வந்து உங்களுக்கு அந்த மன்னனுக்கு சொல்ற மாதிரி, நாட்டோட அந்த இதை சொல்ற மாதிரி வரும். சோ இது கிடையாது. சோ இந்த இடத்துல உழவு பற்றிய பழமொழி உங்களுக்கு ரெண்டுலதான் டவுட் வரும். சோ ஆடிப்பட்டம் தேடி விதை, அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல், இது கொடுத்துட்டாங்கன்னா இதுதான் ஆன்சர். இது வராம ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு கொடுத்தா இதை நீங்க ஆன்சரா சூஸ் பண்ணலாம். ஓகேவா? சோ இந்த மாதிரிதான் கேள்விகள் வரும். சோ கேள்விகளை தெளிவா புரிஞ்சு வச்சுக்கோங்க, எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இங்கிலீஷ்ல கொடுத்து தமிழ்லயோ, தமிழ்ல கொடுத்து இங்கிலீஷ்லயோ கேட்கலாம். உங்களுக்கு வந்து புக்ல வந்து புக் பேக்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? சோ ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழியில் சரியானதை கண்டறி. Art is long but life is short அப்படிங்கிறது, கல்விக்கரையில கற்பவர் நாள் சில அப்படின்னு வரும். ஓகேவா? உங்களுக்கு வந்து பழைய புக்ல இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சோ அதெல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் ஆகுமா? இது பழமொழி. இது உணர்த்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, என்னதான் வந்து நம்ம வந்து பாவச் செயலுக்கு பரிகாரம் பண்ணாலுமே என்ன ஆகாது, அது வந்து பரிகாரமா அது வந்து கரெக்டா வராது. ஓகேவா? சோ சரியாக இருக்காது. பாவச்செயல் பாவச்செயல் தான். சோ பாருங்க, கங்கையில் மூழ்கினாலும் காக்கை என்ன ஆகாது, அன்னம் ஆகாது. பாவச் செயலுக்கு பரிகாரம் இல்லை அப்படிங்கிற அந்த பொருள்ல தான் இது வருது. ஓகேவா? அடுத்து பாருங்க, சரியான சொல்லை இட்டு நிரப்பி பழமொழியை நிறைவு செய்க. பாருங்க, கந்தை கசக்கி கட்டு, கூழ் குளித்து குடி. இந்த இடத்துல ஆனாலும் அப்படிங்கிறத போட்டுதான் நம்ம இதை படிக்கணும். கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. கந்தையை கந்தை என்றாலும் இதெல்லாம் வராது. ஓகேவா? சோ இந்த இடத்துல என்னதான் வரும், ஆனாலும் அப்படிங்கிற அந்த இணைப்பு சொல்லதான் சேர்த்துவோம். கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. அடுத்து பாருங்க, பழமொழிகள். ஏழை பணக்காரன் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி. நம்ம பார்த்தோம் இல்லையா, இருப்பவனுக்கு புளி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். இதுதான் பாத்தீங்க அப்படின்னா இருப்பவனுக்கு என்ன அர்த்தம், நல்லா சாப்பிட்டுட்டு ஜீரணமாகாம புளி ஏப்பம் வர்றது. இல்லாதவனுக்கு என்னது, சாப்பிடறதுக்கே ஒண்ணும் இருக்காது. சோ அந்த ஏப்பம் வந்து பசி ஏப்பமா இருக்கும். சோ ஏழை பணக்காரன் பற்றி சொல்லக்கூடிய அந்த பழமொழி இருப்பவனுக்கு புளியேப்பம் இல்லாதவனுக்கு பசியேப்பம். இதை நம்ம ஸ்கூல் புக்லயே பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் பழமொழியில இருந்து உங்களுக்கு கேள்விகள் வரும். ஒண்ணு பழமொழியோட பொருள் கேட்பாங்க, இல்லைன்னா பழமொழியோட பாதியோ இல்லைன்னா வந்து இடையில இருக்கக்கூடிய அந்த சொற்களோ கேட்பாங்க, இல்லைன்னா இந்த பொருள்ல வரக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆங்கிலத்துல கொடுத்து தமிழ்லயோ தமிழ்ல கொடுத்து ஆங்கிலத்திலயோ உங்களுக்கு பழமொழிகள் கேட்பாங்க. ஸோ பழமொழிகள் பொருள் அறிதல்ல இந்த மாதிரிதான் உங்களுக்கு கேள்விகள் இருக்கும். ஸோ தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. புக்ல இருக்கக்கூடிய பழமொழிகள் ரொம்ப ரொம்ப தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதோட பாத்தீங்க அப்படின்னா இந்த பழமொழிகள் பொருளறிதல் அப்படிங்கிற அந்த டாபிக் முடிஞ்சது. ஸோ கண்டிப்பா இந்த 7th புக்ல இருக்கக்கூடிய இந்த 25 பழமொழிகளை தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. அது போக நம்ம 12th புக்ல பார்த்தோம் இல்லையா, இது போக வேற ஏதாவது இடத்துல நீங்க பழமொழிகள் பார்த்தீங்கன்னா அதை படிச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும், ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்காது. ஒரு சில கொஸ்டின் தான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ட்விஸ்டடா கேட்பாங்க. நம்ம இப்ப உழவு பற்றிய பழமொழி எல்லாம் பார்த்தோம் இல்லையா, ஏன்னா நம்ம ஸ்கூல் புக்ல பார்த்தது உழவு பற்றிய பழமொழி ஆடிப்பட்டம் தேடி விதைனா, ஆனா அங்க கொடுத்திருந்தது வேற ஆப்ஷன் கொடுத்திருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சிலது மட்டும் ட்விஸ்டடா வரும். ஸோ அதை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஆன்சர் பண்ணீங்கன்னா போதும். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் பாத்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ ஜாயின் ஆகாதவங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்க வந்து மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து அந்த நியூ சிலபஸ்ல எந்த மாதிரி எல்லாம் வந்து புதுசு புதுசா ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த டாபிக் ஆகட்டும் இல்லை கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய டாபிக் ஆகட்டும் அது எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு கிளாஸஸா வந்துகிட்டே இருக்கும். நீங்க அடுத்தடுத்து பார்த்து பயன்பெறலாம். ஓகேவா? ஸோ அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.